بحديث نسمو وبآية ننشر في الأكوان هدايا. بحديث نسمو وبآية.
அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பிற்குரியவர்களே, நாம் ஒருவரை சந்திக்கின்ற போது சலாம் கூறுவது, நாம் ஒரு மஜ்லிஸிலிருந்து விடைபெற்று செல்கின்ற போது, ஒருவரை விட்டு பிரிந்து செல்கின்ற போது சலாம் கூறுவது என்ற வழிமுறையும், அதேபோன்று நபித்தோழர்கள் ஒருவரை ஒருவர் சந்தித்து பிரிகின்ற போது சூரத்துல் அஸ்ர் அத்தியாயத்தை அவர்கள் தங்களுக்கு மத்தியிலே ஓதிக்கொள்பவர்களாக இருந்தார்கள். இந்த சிறந்த இந்த வழிகாட்டல்களை நாம் நமது வாழ்வில் செயல்படுத்துவோம். ஒருவரை சந்திக்கின்ற போதும், ஒருவரை விட்டு நாம் பிரிந்து விடைபெற்று செல்கின்ற போதும் நாம் சலாம் சொல்லிக்கொள்வது. அதேபோன்று நாம் ஒருவருக்கொருவர் சூரத்துல் அஸ்ர் அத்தியாயத்தை ஓதி அதிலுள்ள செய்திகளை நாம் நினைவூட்டிக் கொள்வது என்ற இந்த சிறந்த சுன்னாவை நமது வாழ்வில் செயல்படுத்துவோமாக என்று உங்களுக்கு ஒரு நினைவூட்டலை வழங்கிக் கொள்கிறேன்.
توعية نسعى في حب وعناية.